Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அளவு கடந்த பாசத்தை உன்னை விரும்புவோர் மேல் வைத்து விட்டாய். ஆனால் அந்த பாசமானது உனக்கு முழுமையாக கிடைத்ததா, இல்லை உண்மையாக தான் கிடைத்ததா என்று நீ நினைத்து பார்த்தாயா? முதலில் நீ வைத்த பாசமானது உண்மையாக இருக்கிறது. பிறகு எதிரியில் எதிரில் இருப்பவர்கள் உன்மேல் வைத்திருக்கும் பாசமானது உண்மையா என்று ஏன் நீ பார்க்காமல் இருந்து விட்டாய்? நடிப்பவரிடம் போய் உண்மையான பாசத்தை வைத்துவிட்டு இன்று பாசமே கிடைக்கவில்லை என்று ஏங்கி தவிக்கிறாயே என் குழந்தையே. இந்த தாயின் மனம் என்ன பாடுபடுகிறது தெரியுமா? நீ படும் கஷ்டத்திற்கு மேலாக இந்த வாராகி தவித்து நிற்கிறாய் உன் உள்ள இல்லத்தில். உன் உள்ளத்திலேயே இருந்து இந்த வாராகி என்றும் பூஜித்து கொண்டிருந்தாய். அப்படிப்பட்ட நீ இன்று தவிக்கும் பொழுது இந்த வாராகியின் மனமும் தவிக்கும் என்று உனக்கு தெரியும். உன்னை எப்படி தேற்றுவது என்று கூட எனக்கு தெரியவில்லை. ஒரு துரோகிக்கு நீ உண்மையாக இருந்து விட்டாய். உன்னுடனே இருந்து உனக்கே குழிப்பறித்த ஒருவருக்கு உண்மையாக இருந்து விட்டாய். ஏனென்றால் அவன் செய்யும் நாடகம் உனக்கு தெரியாமல் போய்விட்டது. அவன் நடித்த அனைத்தையுமே உண்மை என்று நீ நினைத்து விட்டாய். உன் உண்மையாகவே இருப்பது போல் அவன் நடித்து விட்டான். அதற்கு உனக்கு தெரியாமல் போய்விட்டது. நீ முழுவதுமாக நம்பிவிட்டாய். அந்த ஏக்கம்தான், அந்த ஏமாற்றம்தான் இன்று உன்னை பரிதவிக்க விட்டு தவித்து கொண்டிருக்கிறாய். ஏதோ ஒன்றுமே இல்லாமல் நடுத்தெருவில் நிற்பது போல் நீ உணர்கிறாய். கவலைப்படாதே. இந்த வாராகியிடம் சரணடைந்து இந்த வாராகியின் அன்புக்கு பாத்திரமானவள் நீ. பிறகு எதற்கும் கவலைப்படாதே. உன்னை ஏமாற்றியவன் இப்பொழுது நிம்மதியாக இருக்க நான் விடமாட்டேன். அதை மட்டும் நீ தெரிந்து கொள். ஆனால் உன்னிடம் நடித்தவன் இப்பொழுது எப்படி இருக்கிறான் தெரியுமா? உன்னை ஏமாற்றிவிட்டு எங்கேயோ போய் சந்தோஷமாக இருக்கிறான். நீ மட்டும் இங்கு நமக்காக வருவார் என்ற எண்ணத்தோடு கலங்கி நிற்கிறாய். இன்னும் நீ உன்னை மாற்றிக்கொள்ளவில்லை. இன்னும் துரோகம் செய்தவனை நினைத்து எத்தனை காலங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கப் போகிறாய்? என்றாவது துரோகியை மன்னிக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய். ஆனால் உன் துரோகியோ எங்கோ சந்தோஷமாக உல்லாசமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதை ஏன் நீ புரிந்து கொள்ள மாட்டேன் என்கிறாய்? உன்னுடைய உடம்பையும் உன்னுடைய குடும்பத்தையும் கெடுத்துக்கொண்டு உன்னுடைய குழந்தைகளையும் கெடுத்துக்கொண்டு இன்று நீ மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கிறாய்.
ஆதரவுக்கு கூட ஆள் இல்லாமல் பேசிய வாய்கள் இன்று உதவி செய்ய வந்தா நிற்கிறது, பேசத்தானே செய்யும். அப்படிப்பட்ட உறவுகளை விட்டு நீ விலகி வந்துவிடு. உனக்கு தூற்றுபவர்கள்தான் இருக்கிறார்கள். உன்னுடைய நேரமோ என்னமோ அனைவருமே துரோகியாக இருக்கிறார்கள். என்ன செய்வது, யாராவது ஒருத்தர் அன்பு காட்ட மாட்டார்களா என்று நீ ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். அந்த அன்புதான் இப்பொழுது உனக்கு வேண்டும். அதை தருவதற்கு யாருமே இல்லை. இந்த உலகத்தில் எந்த சூழ்நிலையிலும் கெட்டு போனவர்களை கை தூக்கி விடுவதற்கு யாரும் வருவது இல்லை. ஆனால் நல்லா வாழ்ந்து கொண்டு இருப்பவர்களுக்கு நிறைய உறவுகளும் நிறைய சந்தோஷங்களும் நிறைய சுகங்களும் கிடைக்கிறது. ஏனென்றால் அவர்களிடம் சொத்து பணம் அனைத்துமே அவர்களிடம் இருக்கும் பொழுது அனைவரும் சுற்றி கொண்டுதான் இருப்பார்கள். ஏனென்றால் கஷ்டம் என்று அவர்களுக்கு ஒன்றும் தெரியாது. கேட்டால் கொடுக்க போகிறார்கள் என்பதனால் அவர்களை சுற்றி கொண்டிருப்பார்கள். இப்பொழுது உன்னிடம் வந்தால் அவர்கள் கொடுப்பது போல் ஆகும். அதனால் தான் அவர்கள் விலகி விடுகிறார்கள். இப்படிப்பட்ட உறவெல்லாம் உனக்கு தேவையில்லை. இந்த வாராகி இருக்கிறேன், தைரியமாக இரு. சுயநலமில்லாத நீ சுயநலமான ஆட்களை சேர்த்து கொண்டு என்ன செய்ய போகிறாய்? ஏற்கனவே ஏமாந்து தவித்து கொண்டிருப்பது போல் பிறகும் ஏமாற வேண்டிய அவசியம் உனக்கு வரவேண்டாம். உன்னை அன்பாக பார்த்து கொள்வார்கள் என்று யாரை நம்பினாயோ அவர்களை நடித்து நாடகமாடி உனக்கு துரோகம் செய்து விட்டார்கள். அது கூட அறியாமல் யதார்த்தமாக நீ வாழ்ந்து விட்டாய். உன்னுடைய யதார்த்தத்தை அவர்கள் புரிந்து கொண்டு துரோகம் செய்து விட்டார்கள். உன்னை எப்படியெல்லாம் ஏமாற்ற வேண்டுமோ அப்படியெல்லாம் ஏமாற்றி இருக்கிறார்கள். அதையெல்லாம் இப்பொழுது நீ ஒரு ஒரு நாளாக உணரும் பொழுது உனக்கு நெஞ்சே வெடித்து விடும் போல் இருக்கிறது. இந்த இடத்தில் இது நடந்ததே, நான் பாவி, நான் புரிந்து கொள்ளவில்லையே, புரிந்திருக்கலாமே, உண்மை என்று நம்பிவிட்டோமோ, அவன் பணத்திற்காக தவிக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய நம் நகையும் பணத்தையும் கொடுத்து விட்டோமே, இன்று நமக்கு ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறோமே, இப்படி ஏமாந்து தொலைத்து விட்டோமே என்றெல்லாம் உன் மனம் படும் பாடானது மிகவும் சோகமாக இருக்கிறது. இதை எப்படி தேற்றுவது என்று கூட உனக்கு புரியவில்லை. ஏனென்றால் இப்பொழுது நீ ஒன்றுமே இல்லாமல் நிற்கிறாய். மனித உறவுகளும் சரி, பண உறவுகளும் உன்னிடம் இல்லாமல் இருக்கிறது. எப்படி நாம் இதிலிருந்து மேலோங்குவோம் என்று தெரியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். இதை பார்த்து மற்றவர்கள் உனக்கு ஆறுதல் சொல்வார்கள் என்று என்றுமே நினைக்காதே. உன்னை தூற்றதான் செய்வார்கள், இப்படி இருந்தால் அப்படி இருந்தால் என்று. அதனால் யாரிடமாவது நீ பேசிக்கொண்டு இன்னும் பலகீனமாகிவிடாதே. அதை நீ புரிந்து கொள். இந்த வாராகி சொல்வது உனக்கு புரிகிறதா? இன்னும் யாரிடமாவது போய் எதையாவது சொல்லி உன்னை ஏசும் பொழுது நீ இன்னும் பலகீனமாகி விடுவாய். அதனால் தைரியமாக இரு. இந்த வாராகி உன்னுடைய தைரியத்தை தான் விரும்புகிறேன். இந்த நேரத்தில் உனக்கு மிகவும் முக்கியம் முதலில் வந்து தைரியம்தான். அந்த தைரியமானது உனக்கு இப்பொழுது கிடைத்துவிட்டால் நீ மேலோங்கி வருவதற்கு மிகவும் முக்கியமான விஷயமாக அமையும். தளர்ந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலும் தளர்ந்து விடாதே. உன்னுடைய தளர்வானது இன்னொருவர்களுக்கு பெரிய சுகமாக அமைந்துவிடும். நீ வாழ்ந்து காட்ட வேண்டிய இடத்தில் இருக்கிறாய். இந்த நேரத்தில் தான் நீ நிறைய யோசிக்க வேண்டும். எப்படி வாழலாம், மற்றவர்கள் ஏமாற்றியவர் முன் எப்படி எழுந்து நிற்கலாம். கீழே தள்ளிவிட்டு விழுந்தே கிடக்காதே. கீழே தள்ளிவிட்டு சென்றவர்களுக்கு முன்னால் விழுந்தே கிடக்காதே. அது உனக்கு உன்னை பார்த்து அவர்கள் ஏளனம் செய்யும் இடமாக அமைந்துவிடும். அதனால் நீ சீக்கிரமாக எழுந்திருக்க முயற்சி செய். அதுக்கு வாராகி துணை இருக்கிறேன். உனக்கு எந்த வழியிலெல்லாம் துணை இருக்க வேண்டுமோ அத்தனை வழிகள் மூலமாக உனக்கு நான் துணை இருந்து உன்னை எழ செய்வேன். நீ கவலைப்படாதே. நீ விழுந்து கிடப்பதை பார்த்து கொண்டு இந்த வாராகி இருந்து விட மாட்டேன். அதை மட்டும் புரிந்து கொள். நான் ஒன்றும் கல் நெஞ்சம் படைத்தவள் இல்லை. உனக்கு தேவையான அனைத்தையும் நான் தருகிறேன். முதலில் உனக்கு தைரியத்தை தருகிறேன். அதை வைத்துக்கொண்டு நிச்சயமாக உன்னால் மேலே வர முடியும். நீ விழுந்தே கிடந்தால் அது அவர்களுக்கு ஒரு பெரிய சுகமாக மாறிவிடும், உனக்கு சோகமாக மாறிவிடும். அடுத்தவர்களுக்கு சுகத்தை கொடுத்துவிட்டு நீ சோகத்தில் வாழப்போகிறாயா? எழுந்திரு. முதலில் எழுந்து அமர்ந்து முதலில் யாருக்கும் இடம் கொடுத்து விடாதே. யார் உன்னை ஏளனமாக பார்த்தார்களோ அவர்களுக்கு முன்னால் எழுந்து நடைபோடு. தைரியமாக இரு. இந்த வாராகி துணை இருக்கிறேன் என்று நம்பு. உன் வாழ்க்கை சிறப்பாக அமைத்து தர இந்த வாராகி இருக்கிறேன். நடந்ததெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனியும் சோகத்தில் மூழ்கி கிடந்து உன் வாழ்க்கையை சிதைத்து கொள்ளாதே. உனக்கான நல்ல நேரத்தை நான் தருகிறேன். அதை பெற்றுக்கொண்டு நலமுடன் வாழ கற்றுக்கொள். உனக்கு நல்லது நடக்கும் என்று முதலில் நம்பு. இனியும் போன நாட்களையே நினைத்து நீ துவண்டு கிடந்தால் அடுத்தவர்களுக்கு இடம் கொடுத்தது போல் ஆகிவிடும். அதனால் அடுத்தவர்களுக்கு இடம் கொடுக்காமல் நீ தைரியமாக வந்து எழுந்து உன்னுடைய வேலைகளை துவங்கு. முன்னேற்றம் கிடைக்கும். உனக்கு துணையாக இந்த வாராகி இருப்பேன். நம்பிக்கையோடு இரு. தளர்ந்து விடாமல் தைரியமாக இரு. என்றுமே இந்த வாராகி துணை இருப்பேன் என்று நம்பு. ஜெய் வாராகி.